ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி சாதம் பிரியாணி டேஸ்ட்டில் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். ஒரு படி அரிசிக்கு தக்காளி 5 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மல்லித்தழை, கருவேப்பிலை, புதினா மூணையும் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. ஒரு படி அரிசிக்கு 2 படி தண்ணி ஊற்றி அலசி 2 படி தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். ஒரு படி அரிசிக்கு 2 படி 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், வீட்டு அரிசி தான், வீட்டில் உள்ள அரிசி தான். நீள நீளமாக இருக்குது பாருங்கள். நெய் எடுத்து வச்சுருக்கேன். என்ன நிறைய பேர் லைவில் கேட்டீங்க, சமையல் வீடியோ போடுங்க, சமையல் வீடியோ போடுங்கன்னு. என்னோடய கிச்சன் சரி இருக்காது, கிச்சன் <laughs> பார்க்கவே கன்றாவியாக இருக்கும். அதனால தான் நான் நிறையா சமையல் தெரியும், அதனால தான் நான் வீடியோ போடல, கிச்சன் சரியில்லைன்னு. இங்கே பாருங்கள், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, சோம்பு போட்டு ஆயிலு லைட்டாக நெய் ஊற்றி வதக்கி வச்சுருக்கேன். அப்போ வீடியோ எடுக்கலை. ஃபஸ்ட்டு கிராம்பெல்லாம் போட்டுக்கோங்க, பட்டை இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆயில் ஊற்றுங்க, லைட்டாக நெய் ஊற்றுங்க. ஒரு கப்பு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கதை போட்டேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் போடுங்க. அதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் போடுங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும், வதக்கிக்கிட்டே இருங்க. நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நல்லா பொன்னிறமாக வரட்டும், கிண்டிக்கிட்டே இருங்க. என்னோடய வீடியோ பார்த்து நான் வீடியோ போட்டிருக்கதை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும். தக்காளி சாதம் குக்கரில் தான் செஞ்சுருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். அடுப்பும் சரி இருக்காது, நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால தான் காமிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி ஒரு கப்பு நறுக்கி வச்சுருக்கேன், 5 தக்காளி, அதை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா பேஸ்ட்டு மாதிரி வரணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து பொருளெல்லாம் நிறையா எடுத்து தக்காளி, வெங்காயம் அதெல்லாம் அதிகமாக வச்சுக்கிட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நிறையா பொருளெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன், இதுதான் நான் யூஸ் பண்ணுற பொருள். டேஸ்ட்டாக இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும். 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா பேஸ்ட்டு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே இருங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க பேஸ்ட்டு மாதிரி. அதுக்கப்புறம் தான் இஞ்சி பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த இதை போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்குறேன். ஒவ்வொரு பொருளும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் அடுத்து அடுத்து போடணும். உடனே இதெல்லாம் போட்டோம்னா பச்சை வாடை வரும். அது ஒன்றோட ஒன்றா சீக்கிரம் வதங்கிறதுக்கு லேட்டாகும். அதனால் ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்றா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க, அடுத்த அடுத்த பொருளை போடுங்க.
எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம் யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் மல்லித்தழை, கருவேப்பிலை, புதினா மூணையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து கம்மியாகவே போட்டுக்கோங்க, ஏன்னா வாடையை மாற்றிரும். நான் சும்மா லைட்டாக ஒரு 5 தழை தான் போட்டிருக்கேன் கருவேப்பிலை. தக்காளியும் வெங்காயம் பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் போடுங்க. இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தழை, கருவேப்பிலை, புதினா மூணும் போடுங்க. கருவேப்பிலை போட்டால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணான்னா விட்ருங்க. ஏன்னா அது வாடையே மாற்றிரும். அதுக்காக சும்மா 4 போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். தேவை இருந்தால் போட்டுக்கோங்க, வேணான்னா விட்ருங்க. ஏன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும் மிளகாத்தூள் போட்டால். நான் 2 பச்சை மிளகாய் போட்டதுனால லைட்டாக மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால லைட்டாக போட்டிருக்கேன் மிளகாத்தூள். இங்கே பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது. லைட்டாக இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறமே லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அடி பிடிக்காது. நான் அந்த வீடியோ போடலை. லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. நான் உப்பு போட்டு அந்த வீடியோ எடுக்கல, போடுங்க. கொஞ்சம் லைட்டாக தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றுனீங்கன்னா இன்னமும் அடி பிடிக்காது. நல்லா டேஸ்ட்டாக நெய் வாசனை நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதிகமாக தயிர் ஊற்றலை, சும்மா அரை கப்பு இருக்கும். பாக்கெட்டோடு அப்படியே பிரித்து ஊற்றிட்டு நீங்களும் லைட்டாக ஊற்றிக்கோங்க தயிர். இருங்க, பேஸ்ட்டு மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. எவ்வளோதுக்கு எவ்வளோதுக்கு நம்ம வதக்குறோமோ அவ்வளோதுக்கு அவ்வளோது டேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் நான் எடுத்து வச்சு அலசி ஊற வச்சுருந்தேன் அந்த அரிசியில் உள்ள தண்ணியை ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் அரிசியை போடுங்க. உடனே அரிசியும் கொட்டிட்டோம்னா அது டேஸ்ட்டு மாறிடும். தண்ணியை மட்டும் தான் இப்போ ஊற்றுறேன். அலசி வச்சுருந்த தண்ணி ஒரு படிக்கு 2 படி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன்.
சூடானதுக்கப்புறம் அரிசியை போடுங்க. சூடாயிருச்சு, நல்லா சூடாயிருச்சு. இப்போ அதுக்கப்புறம் அரிசியை போட்டுக்குவோம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் தான் அரிசி போடணும். ஏன்னா உடனே போட்டிங்கன்னா டேஸ்ட்டு மாறிடும். போட்ட உடனே நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம உப்பு போட்டிருப்போம். ஏன்னா அந்த தக்காளி பூண்டெல்லாம் வதங்குறதுக்காக லைட்டாக உப்பு போட்டிருப்போம். அதனால் இப்போ பார்த்துக்கிட்டு நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நுரையெல்லாம் வந்துருச்சு, பபுள்ஸ் வந்துருச்சு. குக்கரை மூடிடலாம். 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுவோம். விசிலெல்லாம் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு போடுங்க. ஏன்னா நான் முன்னாடி ஒரு வாட்டி குக்கர் ஒரு வெடிச்சிருச்சு. நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு விசிலை போடுங்க. 3 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுவோம். 3 விசில் வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், சாதத்தை பாருங்கள், பிரியாணி சைஸ்லேயே இருக்குது பாருங்கள். பிரியாணி அரிசி மாதிரியே இருக்குது பாருங்கள். ஆனால் நான் வீட்டு அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். ஒரு அரிசி ஒரு சாதம் கூட ஒட்டவே இல்லை பாருங்கள். அடி பிடிக்கவும் இல்லை பாருங்கள். அடியெல்லாம் ஒன்றுமே பிடிக்கல. கரெக்டாக நம்ம தண்ணி வச்சிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். 3 விசில் வைங்க. ஒரு படி அரிசிக்கு 2 படி தண்ணி ஊற்றி கரெக்டாக 3 விசில் வைங்க. அதுக்கு மேலே வச்சிங்கன்னா அடி பிடிக்கும். அதுக்கு கம்மியாக வச்சிங்கன்னா ஒட்டிக்கும். சாதம்லாம் ஒட்டிக்கும். அதோட கம்மியாக நெய் லைட்டாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேயே நான் நெய் ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் ஹீட்டாக இருக்கையில நெய் ஊற்றுனா தான் அதோட இன்னும் நல்லா வாசமாகவும் இருக்கும். இப்போ பாப்பா ஸ்கூல் கிளம்பிக்கிட்டு இருக்கா. அவளுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துருவோம். அதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், தயிர், மல்லித்தழை போட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் சிக்கன் போட்டால் சிக்கன் பிரியாணி, மட்டனை போட்டால் மட்டன் பிரியாணி. அவ்வளோதான் இதோட வேலை. சிக்கன் டேஸ்ட்லேயே இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக வீடியோ போட்டிருக்கேன், தக்காளி சாதம் பாருங்கள். பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
யாழினி, எப்படி இருக்கு?
Bye friends.
சரி சரி.
பாய்.